Actor and music director G V Prakash அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy சினிமா விட்டு விலகிறத பத்தி பேசியிருக்காரு. அதாவது thalapathy பாலிடிக்ஸ்க்கு வந்து சந்தோஷமா இருந்தாலும் அவர் சினிமா விட்டு போறது வருத்தமா இருக்கே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆப்வியஸ்லி எல்லாருமே அவரோட படங்களை மிஸ் பண்ணுவோம், பட் அவருக்கு இருக்கிற ட்ரீம் அது அவரோட முடிவு. ஸோ அவரோட லைஃப் அவர் என்ன ஆகணும்னு நினைக்கிறாரோ அதான் அவர் பண்ணுவாரு. ஸோ அதை பத்தி நம்ம எதுவும் கருத்து சொல்ல முடியாது, பட் கண்டிப்பா எல்லாருமே அவரோட படங்களை மிஸ் பண்ண தான் போறோம் அப்படின்ற மாதிரி தளபதியோட டிசிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணி பேசியிருக்காரு. அண்ட் gv prakash பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மியூசிக்ல அவருக்கு மிகப்பெரிய ஒரு வருஷமா அமைஞ்சிருக்கு. ஸ்பாட்டிஃபைல இந்த வருஷம் அதிகமா கேட்கப்பட்ட பாடல்கள்ல இவர் தான் நம்பர் ஒன். தங்கலான், அமரன், லக்கி பாஸ்கர், தென் இப்போ நீக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா கலக்கியிருக்காரு. ஸோ அனிருத் எராவில் இந்த மாதிரி இவர் நம்பர் ஒன் வந்தது மிகப்பெரிய விஷயம். அண்ட் அதுக்கான ஒரு டேலண்ட் அவர்கிட்ட எப்பயுமே இருந்திருக்கு. வெயில், ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன, அசுரன், ஆடுகளம், சூரரை போற்று, ராஜா ராணின்னு பயங்கரமான ஆல்பம்லாம் கொடுத்திருக்காரு. அதுவும் ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சொல்லவே தேவையில்ல. அண்ட் தளபதிக்குமே தெரி பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பயங்கரமா இருக்கும். அண்ட் தலைவா தலைவா சாங்குமே thalapathy ஃபேன்ஸுக்கான ஒரு அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டேலண்டடான மியூசிக் டைரக்டர் இந்த வருஷம் சம்பவம் பண்ணது சூப்பரான விஷயம். ஆக்டிங்ல கொஞ்சம் சூஸியா நல்ல படங்கள் மட்டும் சூஸ் பண்ணிட்டு மியூசிக்கலா இன்னும் நிறைய படங்கள் பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே next S K twenty five, good bad ugly, Kamal அவர்களோட படம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிசிங்கான பெரிய ஹீரோ படங்களோட லைனப் வச்சிருக்காரு. ஸோ பழைய மாதிரி திரும்பவும் நிறைய ஹிட் ஆல்பம்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.